நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதன் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம் சார், ஆனால் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாது சார் அந்த மனிதன். சார், இந்த உலகத்தில் எத்தனை தவறுக்கும் மன்னிப்பு உண்டு சார், ஆனால் அந்த கடவுளிடத்தில் மட்டும் ஒரு மனிதன் போயிட்டு மனம் வலித்து மனம் கலங்கி அழும் கண்ணீருக்கு நிச்சயம் மிகப்பெரிய தண்டனை உண்டு சார், மறக்கவே கூடாது. ஆனால் தான் யாரையும் ஏமாற்றாமல் வாழ்க்கையை நடத்த வேண்டும் சார். சார், அதே மாதிரி தான் ஒரு அன்பர் இன்னைக்கு கால் பண்ணி எனக்கு, ஐயா எனக்கு நாற்பத்தி ஏழு வயதாகிறது, ஆனால் இதுவரை முன்னேற்றமே இல்லை, எல்லாவற்றிலும் தோல்வி தோல்வி தோல்வி, நான் வாழ்வதே வீணா, நான் வாழ்வது தேவையா அப்படின்னு கேட்குறார் சார். அப்படிப்பட்ட ஜாதகத்தெல்லாம் நிறைய பேர் ஐம்பது வயதுக்கு மேலே மிகப்பெரிய யோகத்தை சம்பாதித்திருக்காங்க சார், மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. ஏனென்றால் அவர்கள் அந்த ஐம்பது வயது வரைக்கும் அவர்கள் வந்து சில கர்ம வினைகளை அனுபவித்து கழித்தாக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. அந்த கர்மாவினை அனுபவித்த பிறகுதான் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய தசா காலம்லாம் வரும் சார். அப்போ அந்த தசா காலம் எப்படி வரும், எந்த விதத்தில் வரும்னு கேட்டிங்கனாக்கா, சார் எவ்வளவோ இழந்துட்டீங்க சார். எனக்கு சார் எனக்கு என்னுடைய ஜாதக கட்டத்தில் கேந்திரஸ்தானம் கை கொடுக்கவில்லை, மகாலட்சுமி ஸ்தானம் சொல்றீங்களே ஒன்று ஐந்து ஒன்பது அதுவும் கை கொடுக்கல, பணபரஸ்தானமும் கை கொடுக்கல சார். எனக்கு எந்த விதமான கிரகங்களும் எனக்கு கை கொடுக்கவே இல்லை. ஐம்பது வயது ஆயிடுச்சு, நாற்பத்தி ஏழு வயது ஆயிடுச்சு, ஐம்பது ஆயிடுச்சு, ஐம்பத்தஞ்சு வயசுன்னு கவலையே படாதீங்க. உங்க ஜாதக கட்டத்தில் உபஜய ஸ்தானத்தில் உட்கார்ந்து ஒரு கிரகம் தசா நடத்துகிறது என்றால் எந்த வயதில்? ஐம்பது வயதுக்கு பிறகு, நாற்பத்தைந்து வயதிற்கு பிறகு இந்த உபஜய ஸ்தானத்தில் உட்கார்ந்து ஒரு கிரக தசா வருதுன்னு வைங்க, மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனா ஆக போறீங்கன்னு அர்த்தம் சார். எல்லாவற்றையும் இழந்த பிறகு இழந்த அனைத்தையும் திரும்ப பெற போறீங்கன்னு அர்த்தம் சார். உபஜயஸ்தானம்னா என்ன சார் அப்படின்னு கேட்குறீங்கனாக்கா, உங்க ஜாதக கட்டத்தில் லக்னம் போட்டிருக்கோம். அந்த லக்னத்திலிருந்து மூன்றாம் இடம் வீரத்திர பராக்கிரம ஜெயஸ்தானம் சொல்றோம் இல்லையா, அந்த மூன்றாம் இடத்தில் ஒரு கிரகம் அமர்ந்திருக்கணும். அல்லது உங்க லக்னத்திலிருந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்ரு வியாதி கடங்காரஸ்தானம் சொல்றோம் பாருங்க, உத்தியோகஸ்தானம் கூட சொல்லுவோம், அது ஒரு வெற்றி ஸ்தானம் கூட சொல்லுவோம். அந்த ஸ்தானத்தில் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்திருந்தாலோ அல்லது உங்கள் லக்னத்திலிருந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் சொல்லுவோம், தொழில் ஸ்தானம் சொல்லுவோம், அந்த இடத்துல ஒரு கிரகம் அமர்ந்து தசா நடத்தினாலோ, அல்லது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், உங்கள் லக்னத்திலிருந்து பதினோராம் இடம் என்பது உங்களுடைய அபிலாஷைகள், எண்ணங்கள், செயல்கள் எந்தெந்த வழிகளெல்லாம் உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்குன்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் பதினோராம் இடம். அந்த பதினோராம் இடம் என்பது ஒரு உபஜயஸ்தானம், அது ஒரு மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம் சார். அப்போ உங்க ஜாதக கட்டத்துல நீங்கள் எல்லாவற்றையும் தோற்ற பிறகு வாழ்க்கையிலேயே எல்லாவற்றையும் இழந்து தோத்து போய் நிற்கிறேன் சார் அப்படின்ற சமயத்தில் நாற்பத்தைந்து வயது காலத்தில் உங்களுக்கு நான் சொல்லும் இந்த உபஜயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் தசாக்காலம் வருதான்னு பாருங்க சார். மேக்சிமம் இவர்களுக்கு எப்படி தெரியுங்களா இருக்கும், ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி பலம் இழந்து ராசி அதிபதி பலம் பெற்றிருப்பார். அந்த சமயத்தில் தான் இவர்களுக்கு அந்த ராசி வந்து ஒர்க் அவுட் ஆகும் சார். நாற்பத்தைந்து வயது வரைக்கும் தோற்றவர்கள் நாற்பத்தைந்து வயதிற்கு மேலே ஐம்பது வயதிற்கு மேலே இந்த உபஜய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வெற்றிக்கு ஒரு சப்போர்ட்டிவாக நிற்கிற இடம் சார் இது. அப்போ நாற்பத்தைந்து வயதிற்கு பிறகு வரக்கூடிய இந்த உபஜய ஸ்தானத்தில் நின்று ஒரு கிரக தசா நடத்துகிறது, அந்த வீடு கொடுத்தவொன்னு நல்லா இருக்காரு, நல்ல நிலையில குரு பார்வையிலையோ அல்லது வீடு கொடுத்தோம் நல்ல ஆட்சி உச்சத்தில் இருக்காரு அப்படின்னாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுக்க போகுதுன்னு அர்த்தம் சார். சார் இப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் கடக லக்னம்னு வைங்க. கடக லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் கேது பகவானோ அல்லது ராகுவோ ஏதோ ஒரு கிரகம் அமர்ந்திருக்கு. அந்த இடத்த குரு பார்க்குறாரு. வீடு கொடுத்தவனும் ஆட்சி பெற்று மிதுன ராசியில் இருக்காருன்னு வைங்க. இந்த தசா காலம் கேது தசா அல்லது ராகு தசா காலமோ உங்களுக்கு இந்த மூன்றாம் இடத்தில் அமர்ந்து தசா நடத்துதுன்னு வைங்க. அந்த வீட்டினை குரு பார்க்க, வீடு கொடுத்தவன் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்க இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை அந்த சமயத்தில் கொட்டி கொடுத்தே ஆகணும் சார். அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஒரு தசா நடத்தினாலோ பத்தாம் இடத்திலிருந்து ஒரு தசா காலம் வந்தாலோ பதினோராம் இடம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு லாபங்களை அள்ளி வழங்கக்கூடிய ஸ்தானத்திலிருந்து ஒரு தசா நடத்தினாலோ சார். இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. நீங்க கன்னி லக்னம்னு வைங்க. கன்னி லக்னத்திற்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில் ராகு அமர்வு பெற்றிருக்கார். கூடவே சுக்கிரனும் அமர்வு பெற்று அந்த வீடு கொடுத்த சந்திரன் வந்து ரிஷப ராசியில் அமர்ந்து உங்களுக்கு ஒரு நாற்பத்தைந்து வயது காலத்திலேயோ ஐம்பது வயது காலத்திலேயோ இந்த ராகு தசை வருதுனாக்கா மிகப்பெரிய அளவில் நீங்கள் சம்பாதிக்க போறீங்க. மிகப்பெரிய அளவில் லாபங்களை அள்ளி வழங்கப் போகிறது. மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறப்போகிறது என்பதுதான் சார் நெச நிதர்சனமான உண்மை.
உங்கள் ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதத்தில் உங்களுடைய வயது நாற்பத்தைந்தாக இருக்கணும், உங்களுடைய லக்னம் வீக்காக இருக்கணும், ராசி அதிபதி பலம் பெற்று இருந்து நீங்கள் எல்லாவற்றிலையும் தோற்று போய் நிற்கிறீர்கள் என்றால் அந்த சமயத்தில் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு பிறகு ஐம்பது வயதிற்கு பிறகு இந்த தசா காலம் வருதான்னு பாருங்க சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி மூன்றாம் இடத்தில், ஆறாம் இடத்திலோ, பத்தாம் இடத்திலேயோ அல்லது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலேயோ ஒரு கிரகம் அமர்ந்து உங்களுக்கு நல்ல தசா காலம், நல்ல வீடு கொடுத்தணும், சாரம் கொடுத்தணும், நல்ல நிலையிலிருந்து உங்களுக்கு அந்த தசா காலம் மட்டும் வந்துவிட்டால் போதும் சார். நீங்கள் மிகப்பெரிய அளவில் விழுந்தவன் எழுந்து நிற்கிறான்டா அப்படின்னு பாருங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் நினச்சிங்க சார். எனவே நேயர்களே, நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்கள் ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி உபஜய ஸ்தானத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து தசா காலம் வருதான் பாருங்க. அந்த சமயத்தில் உங்களுக்கு நாற்பத்தைந்து வயது ஐம்பது வயதாக இருக்க பாருங்க. அந்த சமயத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் விழுந்த நீங்கள் எழுந்து நிற்கக்கூடிய தகுதி பெறப்போகிறீர்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.